அதிரன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் தினேஷ் கனகராஜ் எங்களோட இணைந்திருக்கிறாரு. அவரோட தான் இப்ப நாங்க பேச போறோம். எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
ஓகே, அதிரன் திரைப்படம் உங்களுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா படங்களுக்குமே ஒரு ஆரம்பம் அப்படின்னு இருக்கும். சினிமா துறைனா அதற்கான ஒரு அந்த எராட ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கும். ஏன் அதிரன் திரைப்படத்துல இவ்வளவு புதுமுகங்கள்?
இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டினுடைய நிறைய பேர் கேட்குற பிரச்சனை என்னென்னா, யார் நடிகர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ 1983க்கு முற்பட்ட காலப்பள்ளியில் இருந்த ஆர்டிஸ்ட்க்கு இன்னும் அவங்களுடைய கலைப்பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் விடலை அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் ஆனால் புதுமுகங்கள் எனக்கு தேவை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நான் யோசித்தது புதுமுகங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம தொடர்ந்து ஒரு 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 டீமோடவே பயணிக்க முடியாது. ஆஸ் அ டிரெக்டராக வேரியேஷன்ஸ் நிறையா இருந்தால் தான் அது ஒரு ஒரு படமாக பார்க்கும்போது எனக்கு கேரக்டருக்கு யார் தேவை அப்படின்னு ஒரு கேள்விக்கு விட வந்து புதுமுகங்கள் தான் தேவைன்னு தோணுச்சு. அதுதான் மெயின் ரீசன். வேறு எந்த ஒரு ரீசன் பழைய நடிகர்களை நாங்கள் வந்து விட்டுட்டு வர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர்களோடும் நான் வேலை செஞ்ச இந்த படம், இதே திரைப்படத்தில் பழைய நடிகர்களும் இணைந்திருக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன கேரக்டர்ஸ் அந்த திரைப்படத்துக்கு தேவையோ அந்த கேரக்டருக்கு யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவில் வரும்போது புதுமுகங்கள் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் எடுத்தேன், அவ்வளோதான்.
சூப்பர். ஸோ எப்படியும் ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கிறதுனால அந்த ஆரம்ப புள்ளி அதிரன்ல இருந்து ஆரம்பமாகட்டும் அப்படின்றதுனால புதுமுகங்கள் இருக்கலாம் அப்படின்றதும் உங்களுடைய ஒரு கணிப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப பிரான்ஸ் நாட்டுல மெகாராமா திரையரங்குல இந்த படம் வெளியிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு, இதனுடைய மாபெரும் வரவேற்பு, வெற்றி என்று சொல்லலாம். இந்த படத்தினுடைய தரம், அப்படி இல்லைண்டா இந்த படத்தினுடைய கேரக்டர் டிசைனிங் ஆர் அந்த கேரக்டர்ஸ்க்கான காஸ்டியூம் டிசைனிங், இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு, அதையும் தாண்டி இந்த படத்தினுடைய இருக்கக்கூடிய ஆடியோ, வீடியோ எஃபெக்ட்ஸ், டெக்னிக்கல், இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு பர்சனலாக கனெக்ட் ஆன விஷயம், இதனால தான் பிரான்ஸ் நாட்டுல இப்படி ஒரு வெற்றி எங்களுக்கு கிடைச்சதுன்றா நீங்க எதை சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரைக்கும் சொல்கிறேன், ஒரு மக்கள், ஒரு சினிமாவை நேசிக்கக்கூடிய மக்கள் திரையரங்குக்கு வந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல்ஃபில் ஆகும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு இருந்தது எப்பயுமே. அதுதான் நான் ஒரு படம் பார்க்கும்போது, ஒரு தியேட்டருக்கு நான் படம் பார்க்கும்போது நான் உணர்ற விஷயம், நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும் அந்த படத்தை பார்த்தா. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்னு யோசிக்கும் போது டெக்னிக்கலாக என்னென்ன தேவை, வேறு அதை தாண்டி பிரம்மாண்டமாக எப்படி ஸ்க்ரீன் பிளேயில் எப்படி விஷயங்களை கொண்டு வரலாம், எந்த இடத்துல லேக் இருக்கோ அதெல்லாம் இல்லாமல் ஆகிறது என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது எங்களுக்கு A to Z, அதான் எண்ட் டு எண்ட் வந்து ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ண வேண்டியது. அதனால தான் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம் அந்த படம் வெளியே வர்றதுக்கு. இதில் வந்து நான் மட்டும் காரணம்னு சொல்ல முடியாது. நான் கேப்டன் ஆஃப் the ship, எனக்கு மேலே ப்ரொடியூசர் இருக்கார் ஆண்டன் டெலசப், அவங்களோட எஃபர்ட், அப்புறம் வந்து தீப்தி ஹெட் ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸ், அதை தாண்டி இருக்கக்கூடிய ஃபினான்ஷியலாக நம்ம ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் நான் டிசைன் பண்ணலாம். ஆனால் முக்கியமாக தேவை என்ன, ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் தேவை. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ப்ரொடியூசர் இல்லை இல்லைன்னு நம்ம எவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருக்க போகிறோம். அந்த எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது எல்லாத்தையும் நம்ம மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு பணம் முதலீடு பண்ணினா தான் அந்த படத்தினோட என்ன எப்படி எந்த லெவலுக்கு கொண்டு போகலாம்னு நம்ம யோசிக்க முடியும். அதுதான் மெயின் ரீசன். நீங்கள் திரையில் பார்க்கும்போது அந்த பிரம்மாண்டத்துக்கு முதல் காரணம் என்னன்னா, எங்களுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட், இல்லாட்டி வேறு எதுவும் சொல்ல முடியாது. ப்ரொடியூசர் அந்த இடத்துல எங்களுக்கு சப்போர்ட், எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்காம இருந்ததுன்னா இந்த அவுட்புட் வந்துருக்குமா தெரியாது. ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு ப்ரொஜெக்ட்ஸ் நம்ம பண்ணும்போதும் அதில் டிஸ்டர்ப் வரும்போது அது எப்படி அவுட்புட் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த திரைப்படம் அதிரன் திரைப்படத்தை பொறுத்தவரையில் மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு கொடுத்த ஃப்ரீடம், அட்ரியன் ப்ரொடக்ஷன் கொடுத்த எங்களுக்கு பெரிய ஃப்ரீடம், அதுதான் இன்னைக்கு உலகளாவிய ரீதியிலே பேசப்படக்கூடிய அளவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது கொண்டு சென்றதுக்கு காரணமே வந்து எங்களோட ப்ரொடியூசர் தான். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற மேட்ரு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ அவர் அங்குள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை அவங்களோட கனெக்ட் ஆகி அவங்கள்ட்ட அங்குள்ள சந்தைப்படத்தில் விஷயங்கள்லேருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், இப்போ ஒரு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அந்த நேரத்தில் ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இது ஒரு கொலபரேஷன், இது ஒரு டீம் ஒர்க். இங்கே உள்ள டீமை நான் அழகாக அவங்க எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் சரியாக செஞ்சேன். அதுதான் திரையில் நீங்கள் பார்க்குற அவுட்புட். ட்ரெய்லர், நீங்கள் ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கீங்க. திரைப்படம் பார்க்கும்போது you feel better. So ஒரு ஆரம்பம் அப்படிங்கும்போது முதலீடு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த முதலீட்டினுடைய வளம் இப்படி ஒரு திரைப்படத்தை, முழுமையான ஒரு திரைப்படத்தை, ரசிக்கும் திரைப்படத்தை கொடுத்ததுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா, ஒரு படம் வந்து முழுசா செய்து முடிக்கிறது மட்டுமில்ல, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வேலைகளும் அதற்கு அப்பாற்பட்ட வேலைகளும் வந்து நிறைய இருக்கின்றது நீங்க சொல்ற நேரம் இப்ப தெரியுது. ஸோ அந்த வகையில குறிப்பிட்ட ஒரு சில வளங்களை வச்சு நீங்க ஒரு மேக்சிமம் அவுட்புட் எடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு திறமையை மட்டுமே நம்பிக்கையா கொண்டு வந்து இந்த படத்துல நிறைய கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய தொழில்நுட்ப ரீதியா நிறைய விஷயங்களை நீங்க இந்த படத்துல பயன்படுத்தியிருக்கீங்க. அந்த வகையில நீங்க இந்த படத்துல உங்களை கவர்ந்திழுத்தக்கூடிய ஒரு விதி அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
என்னை கவர்ந்திருத்துன்னு சொன்னால் அன்பிலீபிளான நிறைய லொக்கேஷன்ஸ் இங்கே இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக நல்ல ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்கிறாங்க, நம்ம அதை சரியாக யூஸ் பண்ணால் ஜெயிக்கலான்னு ஒரு தோணுச்சு. அந்த ஒரு மெஜிக்கை தான் யூஸ் பண்ணேன், அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா என்னுடைய 18 வருட கால எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு படம் பண்ணணுங்கிறது வந்து ஒரு ட்ரீம், எல்லாருக்கும் அது ட்ரீம் தான். ஏன்னா எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் சரி, எல்லா விதமான ஜானர்லேயும் நான் பண்ணிட்டேன். எனக்கு ஃபில்ம் அப்படிங்கும்போது நான் உண்மையுமே அதில் ஒரு ஒரு பைத்தியம்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தனோட லட்சியம் கிட்டத்தட்ட 18 வருஷமாக அந்த தாகம் இருந்தது. அந்த தாகத்துக்கான தண்ணீர் கிடைக்கும் போது அதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. அது எட்ரியன் ப்ரொடக்ஷன் மூலமாக எங்களுக்கு கிடைச்சது. இன்றைக்கி யூரோப்பில் பேசப்படுது. சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பார்க்க வந்த ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸும் சரி, கலைஞர்களும் சரி, மக்களும் சரி, ஃப்ரான்ஸில் இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணது நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு வெற்றியை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த மக்களை கவரக்கூடிய ஒரு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் போது தான், அதுதான் என்னுடைய நோக்கம். ஒரு திரையரங்கில் ஒரு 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 விவரா ஒருத்தர் போய் உட்காந்து பார்க்கும்போது நான் இந்த படம் பார்த்து ஃபுல் சாட்டிஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கைத்தட்டல் தான் என்னை போன்ற இயக்குநர்களை உருவாக்கும். எங்களை போன்ற எங்களை உருவாக்குறதுக்கு பின்னுக்கு உழைக்கக்கூடிய எங்களுடைய கலைஞர்களுடைய அடுத்த லெவல் போகிறதுக்கானதையும் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் உள்ளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இப்போ நாங்கள் அடுத்து நோர்வே ஒஸ்லோவில் டார்கெட் பண்ணுற விஷயமும் அதுதான். இந்த அங்கேயே யோசிக்கிறோன்னா ஒஸ்லோங்கிற ஒரு நகரம் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் கலைஞர்கள் சம்மந்தப்பட்ட சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப பேசப்படக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நோர்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த மண்ணில் அதே நேரம் எங்கள் நோர்வே தான் எங்களோட ப்ரொடியூசரோட ஊரு கூட. ஸோ அவரோட ஊரில் வந்து அது திரையிடுறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அழகான விஷயம். அது எங்களோட ப்ரொடியூசருக்கும் ஒரு பெருமை. அங்குள்ள மக்கள் அதை ஆதரிப்பார்கள். ஏன் சொல்கிறேன்னா அங்குள்ள கலைஞர்கள் வந்து அவ்வளோ ஜென்யூனாக இருக்கிறாங்க. நல்லதுன்னா நல்லது முகத்துக்கே சொல்லிடுறாங்க. அது வந்து இப்போ எனக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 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 படத்தை உருவாக்குனது வந்து ஆடியன்ஸ்க்காக, நமக்காக கிடையாது என்றைக்குமே. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் நோர்வே மக்கள் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்து ரசித்து அவங்களோட ஒப்பீனியனை வந்து எங்களுக்கு ஜென்யூனாக ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த படத்தை பார்ப்பாங்கன்னு வந்து 100% நான் நம்புகிறேன். ஏன்னா அதிகமான திரையிடல் வந்து இலங்கை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் வந்து நோர்வேல தான் திரையிடப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திரையரங்கில் எங்களுடைய படத்தை தெரிய செஞ்சு அதை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நிற்கிறது வந்து எவ்வளோ பெரிய கெத்து இல்லைங்களா? அது ஒரு பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டு திரையரங்குமே மிகப்பெரிய திரையரங்குகள் தான். அங்கே இருக்க பேசக்கூடிய பெரிய பெரிய திரைப்படங்கள் திரையிடப்பட்ட ப்ரீமியர்லாம் பயங்கரமாக பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு திரையரங்கில் எங்களுடைய முதல் இலங்கையிலேருந்து நான் பண்ண ஒரு படம் ட்ரெயின் ப்ரொடக்ஷன்ஸ் மூலமாக அங்கே வந்து ஒரு திரையிடுறதுங்கும் போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஆனால் அந்த பெருமையை நான் மட்டும் என்ஜாய் பண்ண விரும்பலை. என்னுடைய சேர்ந்து என்னுடைய அணி, என்ன ஹீரோ ஹீரோயினி, நான் கலைஞர்கள், என்னோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் அது வந்து கிடைக்கும். ஸோ நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா ஃப்ரான்ஸ் தாண்டி அடுத்து நாங்கள் வர்றது வந்து நோர்வே. ஸோ அந்த நோர்வேயில் எங்களுக்கு போன முறை போக கிடைக்கல, பட் இந்த முறை கிடைச்சா இன்னும் சந்தோஷம் அவ்வளோதான்.
ஓகே, கண்டிப்பா. முக்கியமா ஒரு விஷயம் கேட்கணும் என்னடா, இந்த படம் 100% இலங்கை சினிமா, இலங்கை கமர்ஷியல் மூவி. அதாவது ஒரு குடும்பத்தை முழுசா சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், ஒரு லவ்வை நீங்க காட்டலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒரு ஃபுல் மீல் என்று சொல்லலாமா இந்த படத்தை? ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தினுடைய அந்த ஃப்ளேவர்ஸை நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க, அதை சொல்லுங்க.
என்னென்னா ஒரு மசாலா படங்கிறது வந்து என்னென்னா ஒரு ஒரு அதான் முதல்ல ஒரு திரையரங்கு பார்க்கும்போது ஒரு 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 தாட், ஒரு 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 கமர்ஷியல் ஃபிலிம்னானே அதுதானே. அதில் இனிப்பு இருக்கணும், கசப்பு இருக்கணும், புளிப்பும் இருக்கணும், ஒரு ஃபுல் மீல் நீங்கள் சொன்ன மாதிரி. இப்போ அது இருந்தால் தான் அந்த திரைப்படத்தில் ஒருத்தருக்கு வந்து ஃபைட் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து ரொமான்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஒருத்தருக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும், ஒருத்தருக்கு த்ரில்லரான விஷயங்கள் நிறையா இருந்தால் பிடிக்கும். சில பேர் ஓவரால் கதைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்க்க வருவாங்க. எல்லாம் பார்க்கணுன்னா இந்த படத்தை அதிரன் திரைப்படத்தை பார்க்கலாம். அதுதான் எங்களோட நோக்கமும் கூட. ஒரு படம் வந்து பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம்? ஒரு விவரம் வந்து ஒரு திரையரங்கில் அவன் வந்து உட்காந்து பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கணும். அவங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த படம் பார்த்தது எங்களுக்கு ஃபுல் திருப்தி. அது இலங்கையிலேருந்து ஒரு திரைப்படத்தை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ஃபுல் திருப்திங்கிறது வந்து ஒரு வேர்ட் எங்களுக்கு ஃப்ரான்ஸில் கிடைச்சது. அதே மாதிரி நோர்வேலையும் எதிர்பார்க்குறோம். அவர்கள் செட்டிஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் படத்தில் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக திரையரங்குக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய ஒரு கமர்ஷியல் ஃபில்ம் நாங்கள் ட்ரை பண்ண விஷயம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். நம் நாட்டு கலைஞர்கள், நம் நாட்டுடைய டெக்னீஷியன் 100% இதில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய கலைப்படைப்பை நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஒரு எல்லாரும் சொல்கிறது தான், இந்தியன் சினிமாவோட இது ஒப்பிட தேவையில்லை என்னை பொறுத்தவரை. இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸில் நாங்கள் பண்ணது, இலங்கையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் வந்து எல்லாமே இங்கே தான். அப்படி பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க இலங்கையில் உருவாக்கப்பட்ட இலங்கை திரைப்படம். அது வந்து நான் வந்து இந்தியாவோட நாங்கள் ஒப்பிட விரும்பலை, நான் விரும்பலை என்னை பொறுத்தவரைக்கும். ஏன்னா இந்திய தரத்துக்கு கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ணோம், அவ்வளோதான். அதான் மீனிங். இந்திய தரங்கும் போது ஒரு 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 தியேட்டரில் போய் ஒரு ஆள் பார்க்கும்போது அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா, அதுதான் அந்த தரம் நான் நினைக்கிறேன். அதை தான் இந்த படத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஸோ அந்த வகையில ஒரு படத்தை வந்து தயாரிப்பாளரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க. அதிரன் திரைப்படம் இலங்கை வரலாற்றுல இது இனி போற திரைப்படங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா அமையுமா? அதாவது தயாரிப்பாளர்கள் வழியில எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா அமையுமா? நிறைய தயாரிப்பாளர்களை நாங்க எதிர்பார்க்கலாமா ஆஃப்டர் அதிரன் திரைப்படத்துக்கு பிறகு?
இல்லை, அதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. ஒரு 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 எங்களோட தயாரிப்பாளரை பொறுத்தவரையும் ஆண்டன் டெலசப் அவருடைய நோக்கம் விஷன் வேறு. அப்போ அதுக்கு பிறகு தீப்தி அவங்களோட டீம் இருக்காங்க, சப்ரீன், ஒரு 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 பெரிய டீம் அவங்களுக்குள்ளே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கீழே ப்ரொமோஷன் ஆக்டிவேஷன்ஸ் விஷயங்கள் நிறையா இருக்குது. அப்போ அவங்களோட எல்லாரோட நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு நாட்டில் இந்த படத்தை எப்படி வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. ஏன்னா ஒரு நல்ல படைப்பை அவங்க நல்ல படைப்புன்னு நான் சொல்ல முடியாது, அது மக்களுக்கான ஒரு படைப்பு. அவர் என்னுடைய ப்ரொடியூசர் அது நல்ல படைப்புன்னு அவர் வந்து ஏற்றுக்கிட்டார். அது எங்களுக்கு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ரொம்ப அவ்வளோ ஈஸியாக பண்ண மாட்டாங்க. என்னுடைய ப்ரொடியூசர் ஃபுல்ஃபில்லாக அதில் இறங்கியிருக்க எங்களுக்கு பெருமை, எனக்கு பெருமை. அடுத்தடுத்த நாட்களில் வந்து அடுத்தடுத்த திரையரங்குகளில் அடுத்த நாடுகளில் இருக்கக்கூடிய சில நாடுகள் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அந்த நாடுகளிலிருந்தெல்லாம் வரும். இலங்கையிலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கோம். பெரிய விரைவில் வந்து டேட் வந்து அறிவிக்க தயாராக இருக்கிறோம். ப்ரொடக்ஷன் கம்பெனி அட்ரியன் ப்ரொடக்ஷன் அறிவிக்கும், அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் மூலமாக அறிவிப்பாங்க. எனக்கும் அது எக்ஸைட்டடாக இருக்குது. இலங்கையில் ஒரு ப்ரீமியர் அந்த ஒரு ஓப்பன் தேவை. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் அதிகமாக என்னுடைய வியூவர்ஸ் எல்லாமே கேட்குறது என்ன, இன்னும் இலங்கையில் போடாமல் மாட்டேங்கிறீங்களே, எனக்கும் ஆசை தான். டேட் கன்ஃபார்ம் பண்ண பிறகு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஓகே, ஸோ இலங்கையில ரிலீஸ் ஆக வரைக்கும் தான் நாங்களுமே ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படா அதிரன் வரும், நாங்களும் போயிட்டு பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அவாவாவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில இன்னொரு முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கணும் என்னன்னா, இந்த அதிரன் திரைப்படத்தோட இந்த ஜேர்னி, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் டு எண்டிங் பாயிண்ட்னு ஒரு விஷயம் இருக்கும். இன்னும் எண்ட் ஆகலை, இனிதான் அது ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம்,
ஸோ இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் உங்களுடைய இந்த கலைஞர்களோட நீங்க வந்தது ஜேர்னி, இந்த எட்ரன் ப்ரொடக்ஷன்ஸோட ஜேர்னி, அது மட்டும் இல்லாம பெரிய ஒரு குழுவினர் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜேர்னியை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
இல்லை, ஒவ்வொரு படைப்பாளிக்கும் வந்து ஒரு டீம் இருக்கணுங்கிறது, அந்த டீம் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது வந்து ஒரு ட்ரீம் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை எனக்கு என்னோட ஒர்க் பண்ண அவ்வளோ பேரும் பெஸ்ட். நடிகர்கள் அனைவரும் ஸ்டார்ஸ் தான், ஒரு நட்சத்திரங்களாக மின்னுகிறார்கள். அவங்கள பற்றி அதிகமாக ஃப்ரான்ஸில் வெளியிட்ட பிறகு எங்களோட ஹீரோவை பற்றி சுதர்ஷன் பண்ணியிருக்காரு, ஹீரோயினி மிஷல் தில்ஹாரா, மற்ற வில்லன் கேரக்டர்ஸ் பண்ண கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஒரு 3-4 பேர் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்கள பற்றி அதிகமாக பேசப்பட்டது, மியூசிக் டைரக்டரை பற்றி பேசப்பட்டது. எங்களை பற்றி தான் பேசலை, ஒருத்தர் 2 பேர் ஞாபகப்படுத்தினாங்க. மற்றபடி அதிகமாக பேசப்பட்டது எங்களோட ஹீரோ ஹீரோயினை பற்றி. Because அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க அவங்க. அது வந்து நாங்கள் டெக்னிக்கலாக பின்னுக்கு ஒர்க் பண்ணாலும் ஒரு நடிப்பு, ஒரு ரியாலிட்டியை கொண்டு வர்றது அவங்க தான் திரையில். அதுதான் எங்களுக்கான வெற்றியை ஒழிய வேறு எதுவும் கிடையாது. அவங்கள அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதோட ஒர்க் பண்ண மற்ற ஆர்டிஸ்ட்டும் நான் யாரையும் குறையா சொல்ல மாட்டேன், எல்லாம் என்னுடைய கண்கள் தான். அவ்வளோ அழகாக நீட்டாக ஒரு ஒரு ரியாலிட்டி தானே இங்கே பிரச்சனை நிறைய பேருக்கு. அந்த ரியாலிட்டி நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். ஒரு திரைக்கதையினுடைய ஓட்டம் அழகாக இருக்கும், நல்ல மியூசிக் இருக்குது, 3 சாங் இருக்குது. என்ன ரசிக்கணும்னு நினச்சி வர்றாங்களோ அவ்வளோ விஷயத்தையும் உள்ளடக்கி ஒரு அழகான ஒரு பேக்காக, ஒரு கொம்பா பேக்காக வந்து நாங்கள் வந்து அதிரனை கொடுத்துருக்கோம். பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி, லவ் ஸ்டோரி, அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுதான் சர்ப்ரைஸ். கண்டிப்பாக நீங்கள் திரையரங்குக்கு வந்து அதை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
ஓகே, ஸோ அதிரன் திரைப்படம் ஒரு ஃபுல் மீல், அந்த மீலை உங்களுக்காக நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ளேவர்ஸையுமே நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய ஒரு விருப்பமும். கூடிய சீக்கிரம் இன்னும் பல நாடுகளுக்கு அதிரன் திரைப்படம் வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன், எங்களோட இன்னும் இணைஞ்சிருங்க. ஸோ அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களை சந்திக்கலாம். நன்றி.
Thank you.
Adrian productions தயாரிப்பில் ஆண்டன் ஜெலசர் பெருமையுடன் வழங்கும் நோர்வேயில் Vaseeharan கிரியேஷன்ஸ் வெளியிடும் அதிரன். அதிரன் தினேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சுதர்ஷன் மற்றும் மிஷல் தில்ஹாரா நடிப்பில் முற்று முழுதாக இலங்கை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட முழு நீள திரைப்படம் அதிரன். அதிரன் நோர்வே ஓஸ்லோ நகரில் பிரம்மாண்டமான திரையரங்கான Colosseum Kino சல்வானில் தனது அடுத்த பிரத்யேக சிறப்பு திரையிடலை வெளியிடுகிறது.
உன்னை மட்டும் பார்க்கையில என்னென்னமோ தோணுதடி.
இம்மாதம் 18ஆம் திகதி இரவு 8:30 நேரில் வாருங்கள். அதிரன் திரைப்படத்தை திரையரங்கில் வந்து நேரில் பார்க்கும் 3 அதிர்ஷ்டசாலி ரசிகர்களுக்கு இலங்கைக்கான 3 விமான பயண சீட்டுகளை வெல்லும் வாய்ப்பு. நிகழ்வின் சிறப்பு அதிதியாக கலந்து கொள்ளும் தென்னிந்திய நடிகர் சதீஷ் அவர்களை நேரில் சந்திக்கும் வாய்ப்பினையும் பெற்றிடுங்கள். அதிரன், அதிரன், இது உங்களுக்கான படம்.